Royal Challengers Bangalore versus Kolkata Knight Riders. இந்த கேம் வந்து ஒரு பயங்கரமான ஒரு ரைவல்ரி அப்படின்னே நம்ம சொல்லலாம். சிஎஸ்கே எம்ஐ, சிஎஸ்கே RCB மாதிரி RCB KKR ஒரு பயங்கர ரைவல்ரி இருக்கு. ஆன் ஃபீல்டு மட்டும் இல்லாம ஆஃப் ஃபீல்டுலயுமே பெரிய ரைவல்ரி இருக்கிற ஒரு மேட்ச் தான் இது. இந்த மேட்ச் எப்படி டேர்ன் அவுட் ஆக போகுதுன்னு நினைக்கிறீங்க?
இல்ல இல்ல எனக்கு இந்த ரைவல்ரின்னு சொல்றச்சே வந்து ஒரு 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 பத்து பதினஞ்சு வருஷம் முன்னாடி வந்து ஆஹ் ஒரு ஒரு யங்கா அந்த ஒரு துடுக்குத்தனமா இருக்கிற ஒரு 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 விராட் Kohli யும், இந்த பக்கம் வந்து ஒரு ரெண்டு முக்கியமான வேர்ல்டு கப்ல ஒரு ஒரு கிளச் இன்னிங்ஸ் ஆன பிக் மேட்ச் கிளச் பிளேயரா ப்ரூவ் பண்ண கௌதம் Ghambir உம் அந்த கிரவுண்ட்ல இதே சின்னசாமியில மோதிக்கிட்ட அந்த ஒரு விஷயம் தான் வந்து கண்ணு முன்னாடி வந்து போகுது.
ம். ம். எஸ். ம்.
அப்போ ரெண்டு பேருமே வந்து பிளேயர் ஆன் ஃபீல்ட் ஆர்குமெண்ட்.
ஆமா.
இத்தனைக்கும் கௌதம் Ghambir தன்னோட முதல், ஐ மீன் விராட் Kohli தன்னோட முதல் மேன் ஆஃப் the match யார்கிட்ட அவார்டு யாருக்கு வாங்கினா கௌதம் Ghambir கிட்ட கொடுத்த இந்த மேன் ஆஃப் the மேட்சை தான் வந்து இவர் வாங்கினாரு.
ம். ஓகே. ஓகே. யா.
ஒரு ஸ்ரீலங்கா கூட ஒரு சேஸ்ல ஈடன் கார்டன்ல வந்து சேஸ்ல வந்து கௌதம் Ghambir உம் விராட் Kohli யும் பார்ட்னர்ஷிப்ல அடிப்பாங்க.
ம். ம்.
அதுல வந்து விராட் Kohli கூட நான் இந்த மேன் ஆஃப் the மேட்சை ஷேர் பண்ணு சொல்லி Ghambir வந்து கொடுப்பாரு.
ஓகே.
அப்பேற்பட்ட ஒரு அண்ணன் தம்பி மாதிரி இது ரெண்டு பேரும் ஒரே டொமஸ்டிக் டீம் தான் டெல்லி, ரெண்டு பேரும் ஒரே டொமஸ்டிக் தான் டெல்லி.
ஓகே.
ஆனா என்ன ஆகுதுன்னா இந்த ஒரு இந்த டெல்லி முண்டா அந்த ஒரு டெல்லி டெல்லி பாய்ஸ் ஒரு ஆட்டிடியூட் ஒன்று சொல்லுவாங்க. அந்த ஒரு நீங்க அவங்க அவங்களுக்கு அந்த ஒரு நார்மல் அந்த பாப் கல்ச்சர் இதெல்லாம் பார்த்தது சில பாப்கார்ன் அந்த மாதிரிலாம் வந்து ஒரு ஆட்டிடியூடா கொஞ்சம் இருப்பாங்க.
ம். ம். ஓகே.
அந்த ரெண்டு ஆட்டிடியூட் ஐகான்ஸும் வந்து மோதிக்கிற ஒரு மேட்சா இருக்க போது.
ம். எஸ்.
அப்கோர்ஸ் கொல்கத்தால வந்து ஒரு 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 ஆப்கானிஸ்தான் ஸ்பின்னர் எடுத்திருக்காங்க, அல்லா நசர் சம்திங் அவர் பேரை புதுசா எடுத்திருக்கிறாங்க.
ம். ம்.
அவரை வந்து அன்பிளேபிளா இருப்பாரு, அவர் அன்பிளேபிள், கண்டிப்பா அவர் ஆட வச்சாங்கன்னா அந்த ஸ்பின்னை பிக் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்துலாம் வந்து எக்ஸ்பர்ட்ஸ் ட்வீட் பண்ணிருக்காங்க.
ம். ம். ம்.
பி டாக் பிரசாத் சார் வந்து அவர் பேசியிருந்தாரு, பயங்கரமான போலர், அவங்க உள்ள பிக் பண்ணா ஆடவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஓகே. ம்.
நாளைக்கு ஆட போறது சின்னசாமி. சின்னசாமியில வந்து உங்களுக்கு கொஞ்சம் மிஸ் ஆனாலும் பால் அடிச்சு வெளில கபன் பால் கிட்ட போய் விழுன்னு சொல்லி சொல்லலாம்.
ஆமா. S.
But look at the spinners which Kolkata has. Varun Chakravarthy ஒரு எண்டு, சுனில் நாராயண் ஒரு எண்டு, சுயாஷ் சர்மா ஒரு எண்டு, இப்போ இந்த அல்லா நசர் உள்ள கொண்டு வராங்க.
ம். ஆமா. ஆமா. எஸ். ம்.
சப்போஸ் இவங்க வந்து யாராவது ஒரு ஓவர்சீஸ் பிளேயர்ஸை வந்து இல்ல வேணாம் டாப் ஃபுல்லாவே இந்தியாவை லோட் பண்ணி உங்களுக்கு ஸ்டார் பதிலா இந்த பையனை கொண்டு வந்துட்டு ரசல் மேல ஃபுல்லா வந்து கூட வந்து இந்த மாதிரி பிளேயர்ஸ் லைன் அப் ரெடி பண்ணாங்கன்னா கல்கட்டா பயங்கரமா வந்து குக்கிங் சம்திங் அப்படிங்கிற மாதிரி வந்து நாளைக்கு பார்க்கலாம்.
ம். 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 ஓகே.
அந்த பக்கம் RCB கிட்ட ஸ்பின்னு இல்ல, அந்த போல் கண்டிஷனை எக்ஸ்பெக்ட் பண்ற போலர்ஸும் இல்ல.
எஸ்.
Will Jacks உள்ள வந்தா ஒரு சான்ஸ் இருக்கு. சப்போஸ் உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் மேட்சே நம்ம வந்து அங்க வந்து அங்க உங்களுக்கு வந்து பார்த்தோம் பஞ்சாப் கூட வந்து அந்த நியர் மிஸ்ல போச்சு.
ஓகே. ம்.
அந்த கேட்ச் எல்லாம் பிடிச்சிருந்தாங்கன்னா பஞ்சாப் கிட்ட மேட்ச் எப்பயும் மாறி இருக்கும்.
ஆமா.
ஆனா அதுலயும் ஸ்பின்னர் ஹர்ப்ரீத் பிரார் சூப்பரா விக்கெட் தட்டி தூக்குனாரு. உங்களுக்கு பட்டிடார் விக்கெட்டையும் உங்களுக்கு இந்த Maxwell விக்கெட்டையும் தட்டி தூக்குனாரு. இப்போ கொஞ்சம் ஸ்பின்னிங் கன்க்ளூசிவான ஒரு கிரவுண்டா தான் இருக்குது.
எஸ்.
இங்க ஸ்பின் இவ்வளவு வெரைட்டி வச்சிருக்கிறாங்க.
ம்.
ஹோப்ஃபுல்லி நாளைக்கு வந்து பேர் என்ன, ஒரு பர்ஃபெக்ட் பேட் டு பால் இன்னைக்கு மாதிரியே ஒரு ஈவன் கான்டெஸ்டா பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். பட் வித் இந்த பக்கம் கே ஐ மீன் உங்களுக்கு வந்து RCB ல எஸ் Kohli ஃபார்ம்ல வந்துட்டாரு.
ம். ம்.
இன்னும் அந்த கேஜிஎஃப்ல கே மட்டும் தான் ஃபார்ம் வந்திருக்கு, ஜியும் வரல எஃப்பும் வரல.
ம். எஸ்.
ஃபர்ஸ்ட் மேட்ச் ஓகே, போன மேட்ச்ல Maxwell சுத்தமா இல்ல.
எஸ்.
ஸோ இந்த கேஜி காணும் இந்த பக்கம். வேற இங்கே பாத்தீங்கன்னா வந்து போன மேட்ச் ஒரு ரசலோட ருத்ர தாண்டவத்தை பார்த்தோம்.
ம்.
ரசல் வந்து ஒரு ஒரு பயங்கரமான ஒரு ரூத்லெஸ் ஹிட்டிங்கை பார்த்தோம்.
ம்.
அவருக்கு நீங்க எந்த ஆர்க்ல போட்டாலும் மச்சு தூக்க போறாரு. சின்னசாமி கிரவுண்ட்ல வந்து சும்மா நிமிஷத்துக்கு சும்மா மிஸ்ஸிட்டு கூட சிக்ஸுக்கு போற கிரவுண்டு.
ஆமா.
நாளைக்கு கண்டெயின் பண்ணிட்டாங்கன்னா it is R C B.
ம்.
அப்படி இல்லாத பட்சத்தில் K K R can go hands down. And Ghambir போன முறை இதே கிரவுண்ட்ல ஆடாத போது எல்எஸ்ஜிக்கு ஆடாத போது ஜெயிச்சுட்டு அந்த ஒரு ரியாக்ஷன் நடந்துச்சு.
ஆமா. எஸ்.
அதுக்கு அந்த மாதிரி வந்து நடக்குமா, டக் அவுட்ல இருக்க கம்பீருக்கும் விராட் Kohli நடக்குமாங்கிறதா ஒரு ஒரு மில்லியன் டாலர் கேள்வியா இருக்கு.
ஓகே. ஏன் ஆக்சுவலா நீங்க பேசும்போது ஒரு விஷயம் சொல்லுங்க, கேஜிஎஃப்ல கே மட்டும் தான் ஒர்க் ஆகுது அண்ட் ஜி அண்ட் எஃப் வந்து கொஞ்சம் டவுனா இருக்கு அப்படின்ட்டு. இப்போ கிளென் Maxwell வந்து கண்டினியூஸா தொடர்ந்து ரெண்டு மேட்சுமே என்னன்னா ஒரு ஒரு டிசப்பாயிண்டிங்கான பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பா போன மேட்ச்ல ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாலும் ஒரு பேட்ஸ்மேனா அவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்கறதுல கொஞ்சம் கூட ரிட்டர்ன் கிடைக்கல அப்படின்ற ஒரு விஷயம் தான் இருக்கு. ஸோ இந்த இது வந்து இந்த மேட்ச் ரிசல்ட்ஸ்ல எந்த அளவுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு?
அவர் அவர் வந்து ஒரு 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 சிங்கிள் மேனாவே வந்து மொத்தமா மேட்சை திருப்பக்கூடிய ஒரு ஆள்.
ம்.
ஒரு வந்து கிளென் Maxwell ஓட கிரெடிபிலிட்டிக்கு வந்து நம்ம எந்த ஒரு கிரெடென்ஷியல்ஸ்க்கு நம்ம வந்து எங்கேயும் நம்ம வந்து பார்க்க தேவையில்லை. தனியாவே மேட்சை திருப்பக்கூடிய ஒரு ஆள். பட் எவ்வளவு கன்சிஸ்டன்டா அவர் திருப்பாரு, எவ்வளவு கன்சிஸ்டன்டா திருப்பாரு, அந்த கேள்வி எப்பவுமே இருக்கு.
ம்.
இப்போ RCB மாதிரி வந்து ஒரு ஒரு டீம் வந்து போலர் சுத்தமா இல்லை.
ம்.
ஸோ பேட்டிங் மட்டுமே தான் நம்பி போக வேண்டிய டீம். போன மேட்ச் தெரியாதனமா அவங்க போலர்ஸ் நீட்டா போட்டாங்க, ஒரு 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 பஞ்சாபா கண்டெயின் பண்ணிட்டாங்க. பட் அதுவும் மேட்ச் இப்படி எப்படின்னு போயிருக்க வேண்டிய ஒரு மேட்ச் தான். அவங்களுக்கு வந்து சின்னசாமியில இவ அவங்க போலர்ஸ் இவ்வளவு தூரம் போடுறாங்கன்னா RCB யால நம்பியிருக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் யஷ் தயாலும் ஒரு அல்சாரி ஜோசப் கடைசி ஓவர் தவிர்த்து முகமது சிராஜ் நீட்டா போட்டு தள்ளினாங்க.
ம்.
பட் இந்த பக்கம் அந்த ஒரு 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 அக்கேஷனல் ஆஃப் ஸ்பின்னரா அந்த மேக்ஸ் Maxwell உக்கே விக்கெட் விழுது, ஓகேங்களா.
ம்.
And Maxwell good player off spin. என்ன பிரச்சனையான இப்ப அந்த ஒரு அந்த ஒரு பேஸை கணிக்க பயப்படுறாரோ இல்ல பேஸை கணிக்க மிஸ் ஆறாரோன்னு தோணுது. ஏன்னா சென்னையில ஒரு அவுட் ஆன பால் பாத்தீங்கன்னா ஒரு nothing ball with Deepak Chahar swing ஆகி வெளில வந்து மற்ற நாள்லாம் வெளில விட்டுருவாரு, இல்ல பேட்டை வந்து சும்மா வந்து நல்லா அழகா வெளில லெஃப்ட் ஆடுற ஒரு பால் தேவையில்லாம நிக் பண்ணி அவுட் ஆனாரு.
ஓகே. ம். ம்.
போன மேட்ச் உள்ள கட் பண்ணி he got bowled out.
ம்.
கொஞ்சம் அந்த பவுன்ஸ் இன்னும் செட் ஆலியோன்னு தோணுது. ஒரு வேளை வந்து இப்போ சென்னை பிச் வந்து இது வரைக்கும் பேட்டிங் பிச் இந்த மாதிரி பாட்டா விக்கெட்டா வந்ததில்லை.
ஓகே. ம்.
இப்போ வந்து பாட்டா விக்கெட்டா மாத்தினதுனால இந்த பவுன்ஸை கெஸ் பண்ண முடியாம கொஞ்சம் அந்த ஒரு டைமிங் மிஸ் ஆகுதோ அவர்கிட்டங்கிற மாதிரி தோணுது.
ஓகே.
அது கொஞ்சம் அந்த டைமிங் கரெக்ஷன் இல்ல வந்து பேர் என்ன ஆர் அவர் இது முன்னாடி IPL ஆனது ஏப்ரல் டைம் ஆடுறது, அந்த டைம்ல பிச் கண்டிஷன் வேற, இந்த டைம் இன்னும் உங்களுக்கு வந்து பிச் கண்டிஷன் இன்னும் அந்த அளவு போல. ஸோ அதனால ஏதாவது ஒரு டைமிங் கிளிக் ஆகுதான் ப்ராப்ளமா தெரியுது வின் Maxwell பொறுத்த வரைக்கும்.
பட் ஹோப்ஃபுல்லி அவங்க கேஜிஎஃப்ல வந்து ஹெவியா இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க மேக்ஸி மேல. அதுக்கு அவர் ஏதாவது ஒரு மேட்ச் கண்டிப்பா வரணும்.
ம்.
KKR பின் அட்டாக் பின்ன சூப்பர் ஆடுவாரு மேக்ஸ். பாப்போம் என்ன ஆகுறாரு நாளைக்கு.
ஆமா. எஸ். அஃப்கோர்ஸ் இதெல்லாம் வந்து நான் ஒரு ரெண்டு விக்கெட் கீப்பர்ஸ் பத்தி கேட்கணும்னு நினைக்கிறேன். ஒன்னு வந்து அனுஜ் ராவத், இன்னொன்னு வந்து தினேஷ் கார்த்திக். ஸோ இந்த ரெண்டு பேரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்குது இந்த இந்த- இந்த சீசன்ல ஸ்டார்டிங் நம்ம பண் பாக்குறதுக்கு என்ன ஓகே கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்காங்க அப்படின்றது மட்டும் தெரியுது. இந்த ரெண்டு பேரோட ரோல் எப்படி இருக்க போகுது நாளைக்கு மேட்ச்ல?
சி அனுஜ் ராவத் உங்களுக்கு முதல் மேட்ச்லயே வந்து அந்த ஒரு அந்த ஒரு ஒரு இம்பாசிபிள் சுச்சுவேஷன்ல இருந்து ஒரு மேட்சை கொண்டு வந்தாங்க.
ம். எஸ்.
அங்கேயும் இதே மாதிரி முப்பதுக்கு மூணுன்னு போடும்போது ஆஹ் ஒரு Kohli விக்கெட் அவுட் ஆறாரு, டப்புன்னு வந்து கிரீன் அவுட் ஆறாங்க. பட் அங்கிருந்து அந்த ஒன் செவன்டி கொண்டு வந்ததே ஒரு ஃபைட்டிங் எஃபர்ட், ஹியூஜ் ஹியூஜ் ஒரு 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 இமேஜ், ஒரு பூஸ்டர் ஃபார் சம்ஒன் லைக் ஒரு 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 அனுஜ் ராவத் மாதிரி ஒரு not and well known credentials இப்போ பெருசா வந்து ஆடிட்டு இருக்கிறாரு.
ம். ம்.
இன்னும் வந்து ஒரு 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 இந்த மாதிரி ஒரு ஒரு changing life changing I P L season இன்னும் அமையல.
எஸ்.
ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் பிளஸ் சீசன், ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பிளஸ் சீசன் மாதிரி இன்னும் அமையல.
ம்.
பட் இந்த முறை அந்த- அந்த டாப் ஆர்டரோட ஃபார்ம் இல்லாதனால அவருக்கு நிறைய சான்ஸ் கிடைச்சிருக்கு. ரெண்டு மேட்ச் நிறைய சான்ஸ் கிடைச்சிருக்கு. அப்கோர்ஸ் போன மேட்ச் கொஞ்சம் மிஸ் ஆனார், ஸ்டார்ட் பண்ணாரு பட் மிஸ் ஆனாரு.
ம்.
ஹோப்ஃபுல்லி இங்க வந்து ஸ்பின்னு அப்படின்னு இருக்கிற ஸ்பின்னு நல்லா ஆடுவாரு. அந்த எதிர்பார்ப்புல வந்து நான் வந்து அனுஜ் ராவத் நாளைக்கு கொஞ்சம் கீ ரோல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். If in case if king இந்த கேஜிஎஃப்ல கே மட்டும் ஃபயர் ஆகி ஜிஎஃப்பும் ஃபிளாப் ஆச்சுன்னா தென் இவர் தான் வந்து கூட வந்து Kohli கூட அந்த ஒரு இன்னிங்ஸ் ஆடி ஆகணும், வேற பெரிய கிடையாது.
ம். ம்.
தினேஷ் கார்த்திக் பொறுத்த வரைக்கும் அவர் he's enjoying this phase of life. அவர் பர்ஃபெக்டா வந்து கிளீனா வந்து அவரோட ரோல் என்ன, நம்ம ஏன் தமிழ் நான் நமக்கு ஏன் இது கொடுத்துருக்காங்க, அதுல என்ன நம்ம பண்ணுங்கிறது தெல்ல தெளிவா அந்த கிளாரிட்டியோட இருக்காங்க.
ம். ம்.
ஃபினிஷர்னா ஃபினிஷர், நான் இவ்வளவு பால் தான் போவேன், இவ்வளவு பால் தான் போவேன், இவ்வளவு ஸ்ட்ரைக் அடிப்பேன் அடிப்பேன், அவ்வளவுதான்.
ம்.
அந்த ஒரு டாயிங் த போலர்ஸ் கான்செப்ட்ல வந்து தினேஷ் கார்த்திக் நிறைய யூஸ் ஆயிட்டாரு.
ம்.
ஸோ அவருக்கு இது பிரச்சனை கிடையாது.
ம்.
அனுஜ் ராவத்துக்கு வந்து நாளைக்கு இவங்க டாப் ஆர்டர் ஃபெயில் ஆகும் பட்சத்தில் எட்டானது ஒரு ரிப்பேர் மேன் ஜாப் வந்து அவர் பண்ணணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து RCB யை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு Kohli அடுத்து ஒரு ட்ரஸ்டபிள் இந்தியன் பேட்டர்ஸ் அவங்க ஹிஸ்டரியிலே கிடையாது.
ஆமா.
Kohli Kohli அதிகமாக ரன் அடிச்சிருக்காரு, அதுக்கு மட்டும் அடிச்சது எல்லாமே ஃபாரின் பேட்ஸ்மேன் தான். ஒரு Indian batsman long run அவங்களுக்கு வந்ததே கிடையாது.
S. ம்.
Next they have mega auction in place. Anuj Rawat ஒரு uncapped Indian. So right to match அவர் வந்து ரீட்டைன் பண்ணி வைக்கணும்னா இந்த சீசன்ல அவர் ஒரு பெரிய பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணும்.
ம்.
எப்படி போன சீசன்ல ஒரு ரஜத் பட்டிடார் ஹண்ட்ரட்லாம் அடிச்சு ஒரு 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 தனியா ஒரு பிளேஸ் கொடுத்து இப்போ இந்தியன் டீமுக்கே டெபியூ ஆனாரோ அந்த மாதிரி வந்து ஒரு அனுஜ் ராவத் வந்து தன்னோட பிளேஸை காட்டணும் போகணும்னு நான் எதிர்பார்க்கறேன் இந்த சீசன்ல.
ம். ஓ ஓகே. இப்போ இன்னொரு பிளேயர் என்னன்னா, அவருக்கு இந்த சீசன்ல புது ரோல், புது ரோல்னு சொல்றத விட இதுக்கு முன்னாடி ஒரு சில வருஷங்கள் பண்ண ரோலை இப்ப மறுபடியும் அவருக்கு கிடைச்சிருக்குது. யாருன்னா சுனில் நரைன், ஓப்பனிங் பேட்ஸ்மேனா வர்ற ஒரு விஷயம். அண்ட் ஒரு சைடு ஃபில் சால்ட், அவருமே என்னன்னா ஒரு பயங்கரமான பெரிய பெரிய ரன்ஸ் அடிக்கக்கூடிய ஒரு பிளேயர். இந்த சைடு சுனில் நரைன். ஸோ இந்த ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் எப்படி காம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு வந்து இந்த இந்த ஐடியா வந்து ஆக்சுவலா வந்து கௌதம் Ghambir அவரோட ஒரு டுவெண்ட்டி ஃபோர்டீன் அந்த டைம்ல ஒரு இம்ப்ளிமெண்ட் பண்ண ஒரு ஐடியாவை தான் நான் பாக்குறேன். அந்த டைம்ல கிறிஸ் லின்னையும் சுனில் நாராயணையும் ஓபன் பண்ண விட்டாங்க.
ம். ம்.
கௌதம் Ghambir வந்து ட்ரை பண்ணாரு, இனிஷியல் மேட்சஸ்ல வந்து பெருசா கிளிக் ஆகல. ஸோ என்ன பண்ணிட்டாரு, எனக்கு அந்த ஒரு ஃபயரிங் மிஸ் ஆகுது, நான் என்ன பண்ணேன், டவுன் the order ஆடுறேன், எனக்கு வந்து வேற ஒரு புது பையன் இறக்கணும்னு சொல்லிட்டு சுனில் நாராயணை ப்ரொமோட் பண்ணி விட்டாரு.
ம். ம்.
One of the master stroke move that was ever made அந்த டைம்ல ஒரு கிரிக்கெட்ல.
ம்.
சுனில் நாராயண் போய் ஒரு சின்ன ஒரு கேமியோ ரோல் தான், பாஞ்சு பால் பதினாறு பால் ஆடுவார்.
ம்.
அந்த பாஞ்சு பதினாறு பாலுக்கு முப்பத்தஞ்சு ரன்ல இருந்து நாற்பது ரன் அடிச்சு விட்டு போயிடுவாரு. பவர் பிளேக்குள்ள முடிச்சிடும்.
எஸ்.
அறுபதுல அறுபது ஒரு எழுபது கிட்ட பவர் பிளேல வந்துடும். அதே மாதிரி கிறிஸ்லின் அதே மாதிரி ஒரு அடி அடிப்பாரு, முடிச்சிடும்.
ம். ம்.
அந்த ஒரு பவர் பிளே டார்கெட் முடிச்சிடும்.
ம்.
சேஸ் இருந்தாலும் சரி, இல்ல வந்து செட்டிங் அப் அந்த டார்கெட் சரி, இந்த ஒரு அட்டாக் போகும்போது ஆப்போசிஷனுக்கு ஒரு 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 ஐடியா இருக்காது.
ம்.
இப்போ கௌதம் இந்த மாதிரி பால் போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியால வருவாங்க.
ம். ம்.
கடைசியில பார்த்தாங்க வந்து இன்ஸ்விங் அவுட் ஸ்விங் எது போட்டாலும் சும்மா எல்லா பாலும் தூக்கி வந்து ஸ்லாக்ல அடிக்கிற ஒரு ஆளா வரும்போது ஒண்ணும் பண்ண முடியாது. இப்ப Sunil Narine after he retired from all these international cricket, no more ஒரு ஒரு பெரிய பேர்டன் இல்ல வந்து போன மேட்ச் நம்ம சொல்றாங்க இந்த மாதிரி வந்து ஒரு ஆக்ஷன் சக்காது போதெல்லாம் சொல்லிட்டு போயிட்டு வந்து எப்படி இவ்வளவு சக்சஸ் ஆகுது போதெல்லாம் சொல்றாங்க.
ம். ம். யா.
எனக்கு தெரிஞ்ச சக்சஸ் என்ன காரணம்னா, இத்தனை நாள் ஒரு மேல கொஞ்சம் ஏதோ டேக் இருந்துச்சு, ஒரு இன்டர்நேஷனல் திருப்பி வருவாரா வரமாட்டாரா, அந்த ஒரு ப்ரெஷர் விஷயம் எல்லாமே இருந்துச்சு. இப்ப அந்த ப்ரெஷர் எல்லாம் போயிட்டு மனுஷன் ஃப்ரீயா ஒரு எந்த ஒரு பேகேஜும் இல்லாம ஆடுற மாதிரி ஒரு தோணுது.
ம். ஓகே.
ஸோ அப்படி இருக்கிறச்சு உங்களுக்கு வந்து இதே இது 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 இதே சின்ன சாமியில ஒரு கேமியோ, ஒரு ஆடின கேமியோ நல்லா ஞாபகம் இருக்கும். அந்த கிறிஸ்டினோட ஒரு ஆடின ஒரு கேமியோ இன்னும் நல்லாவே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்.
ம்.
போன வருஷம் ஒரு IPL ஆர்கைவ்ஸ் எடுத்து பாத்தீங்கன்னா கூட அந்த கிறிஸ் பிலிப் சால்ட்னு வந்து சால்ட் கூட வரும்போது அவரோட ரோல் இன்னும் ஈஸியா இருக்கு.
ம். ம்.
See the ball, hit the ball, Sehwag சொல்ற மாதிரி ஒரு நாக் தான் நான் சுனில் நாராயண் எதிர்பார்க்கிறேன்.
ம். எஸ். S.
Any cameo from Sunil Narine can do wonders for K K R, provided அவங்க அதுக்கப்புறம் ஃபுல்லாவே இந்தியன் லைன் அப்ஸ் தான் உள்ள வச்சிருக்காங்க.
ம்.
உங்களுக்கு வந்து என்ன மனிஷ் பாண்டே, நிதிஷ் ராணா, வெங்கடேஷ் ஐயர், Rinku Singh, அப்புறம் உங்களுக்கு கூட வந்து இப்போ ரமணுல்லா குர்பாஸ் ஆடுவாங்களா இல்லையான்னு தெரியல, நாளைக்கு எப்படி கண்டிஷன் தெரியல, நாளைக்கு குர்பாஸ் ஆடுறாங்களா சால்ட் ஆடுறாங்கன்னு தெரியல.
ம்.
குர்பாஸ் ஆல்சோ நல்ல ஒரு சாய்ஸ். ஸ்டார்க்கு போகாம அந்த ஐ மீன் அல்லா அல்லா சம்திங் ஒரு புது ஒரு ஆப்கானிஸ்தான் பிளேயர், அவரை வந்து ஸ்பின் பண்ணி இறக்குவாங்களா?
ம். ஓகே. ம்.
அதுதான் ஒரு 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 கௌதம் Ghambir இந்த ரிஸ்க் எடுப்பாரா, will he do that அப்படிங்கிறது தான் நான் வந்து நாளைக்கு ரொம்ப எதிர்பார்க்கிறேன்.
ஓகே. இப்போ நம்ம ப்ரெடிக்ஷனுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு கான்டெஸ்ட்டை பத்தி நான் பேசணும்னு நினைக்கிறேன். என்னன்னா யாஸ் தயால் வர்சஸ் Rinku Singh. ஒரு ஒரு கேப்புக்கு அப்புறம் ரெண்டு பேரும் மறுபடியும் மீட் பண்றாங்க.
<laughs>
அண்ட் யாஸ் தயாலுக்கு இது ஒரு ரெடம்ஷனுக்கான ஒரு ப்ராப்பரான ஒரு டைம் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா நம்ம? ஏன்னா அதுக்கு அந்த வந்து ஒரு தேர்ட்டி ரன்ஸ்க்கு அப்புறம் அவரோட அவரோட ஒரு பெரிய ஹை அண்ட் லோவா அவரோட கெரியர் பார்த்துருக்கு.
ஆமா, ஏன்னா அவங்க
இப்போ அவர் வந்து மறுபடியும் ஒரு ஃபுல் கான்ஃபிடென்ட்டோட வந்து இறங்குற மாதிரி தான் தெரியுது. அவரோட பால் எல்லாம் ஒவ்வொன்றுமே அவ்வளோ கரெக்டா ஒரு லைன் அண்ட் லென்த் ப்ராப்பரா இருக்கு. ஒரு த்ரெட்டன் த்ரெட்டன் த்ரெட்டாவும் இருக்கிறார் ஆப்போசிட்ல இருக்கிற பேட்ஸ்மேனுக்கு. ஸோ இந்த கான்டெஸ்ட் எப்படி இருக்க போகுது Rinku Singh வர்சஸ் யாஸ் தயால்?
இல்ல, இப்ப எல்லாமே இந்த மேட்சை பத்தி முன்னாடியே பேசிருவாங்க. நேத்து கூட வந்து மப்பாக்கான்னு ஒரு சின்ன பையனோட பத்தி பேசின போது எல்லாம் சொல்றாங்க.
எஸ்.
என்ன நிறைய போலர்ஸ் என்னன்னா, இப்ப வந்து அவங்க இது வரைக்கும் நிறைய இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஆடிக்கவே மாட்டாங்க. என்னதான் அவங்க அண்டர் நைன்டீன், அண்டர் சிக்ஸ்டீன் இல்லைங்க ரஞ்சி, சையத் முஷ்டாக் அலி என்ன லெவல் ஆடினாலும் இன்டர்நேஷனல் பேசிங் இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டை இன்னும் ஒரு ஒரு multi team tournament like I P L is different.
ம்.
ஒரு ஆல்மோஸ்ட் லைக் இன்டர்நேஷனல் பார் மாதிரி தான் இங்க ஆடுது. ஒரு பிக் பாஷ் அளவு இல்ல ஒரு எஸ்ஏ டி டுவெண்ட்டி, ஒரு ஒரு அங்க அங்க ஆடுற வந்து உங்களுக்கு பேர் என்ன டி டுவெண்ட்டி காம்படிஷன் இங்கிலாந்துல இருக்க பிளாஸ்ட் டி டுவெண்ட்டி மாதிரியோ ஆன் பார் தான் இங்க.
ம். ம்.
ரொம்ப குவாலிட்டியில எந்த ஒரு குறையும் கிடையாது.
ம்.
ஸோ அப்படி இருக்கிறதுக்கு எனி ஒரு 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 பேக்லாஷோ இல்லை ஒரு பேட் டே இருக்கும்போது திருப்பி ப்ரூவ் பண்ணும், எனக்கு இன்னும் அந்த இருக்கு அப்படின்னு காட்ட தான் எல்லாமே ட்ரை பண்ண பார்ப்பாங்க.
எஸ்.
அண்ட் நாளைக்கு வந்து முன்னாடி நடந்த போது என்னன்னா வந்து அது அகமதாபாத், அந்த அகமதாபாத்ல தயாலும் புதுசு, Rinku Singh உம் புதுசு.
ம்.
ஸோ அங்க வந்து Rinku Singh ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஜெயிச்சிட்டாரு.
ம்.
Chinnaswamy which is the home for Yash Dayal, அவரோட டொமஸ்டிக் சர்க்கிட்ல தெரிஞ்ச ஒரு இது, கிரவுண்ட் தெரிஞ்சது.
எஸ். ம்.
வேற Rinku Singh அந்த இன்னிங்ஸ்க்கு அப்புறம் டீம் இந்தியாக்கே போயிட்டு ஒரு ஆடிட்டு ஒரு ஒரு பேரை வாங்கிட்டு வந்திருக்கிறாரு.
ம். எஸ்.
ஸோ டீம் இந்தியால இன்னுமும் நான் வந்து அந்த பினிஷிங் ரோல் இருக்கேன், டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் என்ன மறக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி ப்ரூவ் பண்ண பார்ப்பாரு Rinku Singh.
ம். ம்.
ஏன்னா அடிக்க ஆரம்பிச்சது இங்க இருந்தான்.
எஸ்.
யஷ் தயால் என் ஹோம்ல என்ன அடிக்க முடியுமாங்கிற மாதிரி ஒரு பண்ணுவாங்க. இது இந்த கான்டெஸ்ட்ல ஒரு கான்டெஸ்ட் வரும். எல்லாருமே வந்து கேமரா ஃபுல்லா Kohli யையும் Ghambir ஐயும் காமிச்சிட்டு இருக்கச்ச இவங்க வந்து பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
கம்.
I would say Yash தயாலோட ரிடம்ஷனை நான் பார்ப்பேன். ஏன்னா யஷ் தயால் போன மேட்ச் சூப்பராக கேரி அவுட் பண்ணாரு.
ஆமா.
பஞ்சாப் உங்களுக்கு லிவிங்ஸ்டனையும் ஒரு சாம் கரனுக்குமே வந்து அழகா உங்களை வந்து கண்டெயின் பண்ணி வந்து அவர் ஜெயிச்சு போன மேட்ச் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கிறாரு.
எஸ்.
ஸோ இந்த முறையும் வந்து ஒரு யஷ் தயால் யஷ் தயால் வின்னரா இருக்கா நல்லா இருக்கும். ஏன்னா அப்பதான் இந்த கான்டெஸ்ட் கொஞ்சம் சூடு பிடிக்கும். எப்பவுமே பேட்டர் அடிச்சுட்டு இருந்தா போல் மதிப்பு இருக்காதுல.
எஸ். ஆமா.
யஷ் தயால் சைட் போறேன் நான்.
ஓகே. உங்களோட பிரெடிக்ஷன் என்ன இதுல? ஆர்சிபியா இல்ல KKR?
சி எல்லாமே இப்போ இந்த நடந்த ஒன்பது மேட்ச்லயும் வந்து ஹோம் டீம் தான் ஜெயிச்சிருக்கு. எந்த இப்ப நேத்து நடந்த ஹைதராபாத்தும் சரி, இன்னைக்கு நடந்த டெல்லியும் சரி, எல்லாமே ஹோம் டீம் தான் ஜெயிச்சிருக்கு.
ஆமா. ம்.
எப்பவுமே வந்து கௌதம் Ghambir க்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஏதோ ஒரு ட்ரெண்ட் ஃபாலோ ஆகுதுன்னா அந்த ட்ரெண்டை உடைக்கிறது தான் வந்து அவர் அந்த விஷயத்தை எக்ஸ்பர்ட்டு.
ம். ம்.
உங்களுக்கு வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் ரெண்டு டைட்டில் அடிச்சிட்டாங்க. அடுத்து மூணாவது ஃபைனல் சென்னையில நடக்குது.
ம்.
சென்னையில சென்னை சூப்பர் கிங்ஸை அடிக்க முடியாது. அதுவும் I P L one eighty chase பண்ண முடியாது இருந்த போது சேஸ் பண்ணி ஜெயிச்சு காட்டுறேன்னு சொல்லி ஜெயிச்சு காட்டினவர் தான் கௌதம் Ghambir.
ம். ம். எஸ்.
ஸோ ரெண்டு ஒரு ஒரு ட்ரெண்டு தளபதி சொல்ற மாதிரி உட்காந்து அந்த அந்த ட்ரெண்டை உடைக்கிறத நான் ஸ்பெஷலிஸ்ட், அந்த பிராண்டை உடைக்கிறதா நான் ஸ்பெஷலிஸ்ட்டுங்கிற மாதிரி வந்து அந்த மாதிரி ஒரு கேலிபர் வந்து கௌதம் Ghambir கிட்ட இருக்கு.
<laughs>
அட்வான்டேஜ் RCB க்கு தான், சான்ஸே கிடையாது. போன மேட்ச் ஒரு விராட் Kohli யோட அந்த ஒரு விஸ்வரூப ஃபார்ம் வந்து கண்டிப்பா ஒரு பிளஸ் கொடுத்துருக்கும். கூட வந்து இப்போ அவங்கவுங்க ரோல் கிளாரிட்டி, ஒரு டாப்புக்கான ஒரு ரோல் கிளாரிட்டியோ, கிரீனுக்கான ஒரு ரோல் ரோல் கிளாரிட்டியோ, மேக்ஸிக்கான ரோல் கிளாரிட்டியோ கரெக்டா கொடுக்கும் பட்சத்தில், வில் ஜாக்ஸும் ஆடும் பட்சத்தில் it's advantage for B.
ம். ம்.
So அதுபடி பார்த்தா ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் டு சிக்ஸ்டி சொல்லலாம்.
okay. ஓகே.
பட் இல்ல, அவங்க நேத்து அன்னைக்கான அதே டீமோட ஆடுறாங்க அப்படின்னா, எஃப் இவங்க ஸ்டார்க்குக்கு பதிலாக வேற யாரோ டீம், ஏன்னா ஸ்டார்க்கோட பேஸுக்குலாம் வந்து சும்மா தொட்டா பறக்கும் பால் வெளியில பறந்துடும்.
ம்.
ஒன் ஃபார்ட்டிக்கு மேல போடுறது பால் சின்னசாமி விட்டு வெளில கபன் பாக்ல தான் கிடக்கும்.
ஆமா. எஸ்.
அந்த மாதிரி போகும் பேஸ் அந்த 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 ட்ராக்ல பொறுத்த வரைக்கும்.
ம்.
நாளைக்கு அவங்க டாக்டிக்கல் சேஞ்ச், ஆப்கானிஸ்தான் பிளேயர் உள்ள கொண்டு வராதா சொல்லிட்டு இருக்கிறாங்க. டக்குன்னு ட்ரேட் மாத்திருக்காங்க, இன்னைக்கு தான் சொல்லியிருக்காங்க. இந்த மூவை வந்து அவர் எடுத்து உள்ள அந்த ட்ரெண்டை பிரேக் பண்ணா first team to break that அந்த ஒரு ten match streak of nine match streak of home winning this I P L K K R போகும்.
ம்.
So I would say fifty five for R C B, forty five for K K R. Fifty five R C B if they play Will Jacks, if not அது அப்படியே மாறிடும்.
okay. ம். Okay. Thank you thank you so much Sham. Match முடிஞ்சதுக்கு அப்புறம் ரிவ்யூல பார்க்கலாம்.
ஷியோர்லி ஹோப்ஃபுல்லி நாளைக்கு பார்ப்போம். ஈசாலா கப்பு நம்தேவா இல்ல கர்போ ஜீத்வாவான்னு.
<laughs> Okay. Thank you thank you so much. Thank you.